வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடியில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ரேட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பேங்க்கில் லோன் மூலிமா வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் சீலப்பாடி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 1475 ஸ்கொயர் ஃபீட்டு. கிழக்கும் தெற்கும் கார்னர் ஃப்ளாட்டு, ரெண்டு பக்கமே தார் ரோடு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு ரெண்டு பக்கமே இருக்கும். 1475 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து 1278 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வாஸ்து பார்த்து ஆர்கிடெக்ட் பிளானோட நல்லா அட்டகாசமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய போர்டிகோ 16க்கு 16, போர்டிகோ சைஸே 16க்கு 16, ஹால் சைஸ் வரும். ஹாலும் அதே மாதிரி 16க்கு 16, கிச்சன் 10க்கு 10, செல்ஃப் நிறையா வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரிய கிச்சனு. அதே மாதிரி ரெண்டு பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற ஒரு பெட்ரூமு, அதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நல்ல பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். முழுக்க முழுக்க இந்த பில்டிங் வந்து தரமாக இருக்கும். எல்லாமே ஆர்கிடெக்ட் பிளானோட என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படி முதற்கொண்டு எல்லாமே A to Z ஸ்டார்டிங்லேருந்து ஃபோட்டோவாக இருக்குது. இது கெஸ்ட் பெட்ரூமு 11க்கு 8 அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து 57 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இது வந்து சீலப்பாடி ராஜ்நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு வந்து கிழக்கும் தெற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் கிழக்கு பார்த்து வாஸ்து சூப்பராக பார்த்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ஏரியாவை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. வீட்டுக்கு முழுக்க தார், வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு, சைட்லேயும் தார் ரோடு, வென்டிலேஷன் நல்லா வெளிச்சம் இருக்கும். தொடர்ந்து காற்றோட்டமும் சூப்பராக இருக்கும். நம்ம மேலே மாடிக்கு வந்திருக்கோம். கூலிங் டைல்ஸ் போட்டு ஒட்டி மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா பில்லரை வந்து ரைஸ் பண்ணி டம்மி போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நீங்கள் உங்களுக்கு சுற்றி ஏரியாவே காமிக்கிறோம். முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா தான். நல்ல சூப்பரான நல்ல லொக்கேஷன். வீடு வந்து வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கள். உங்களுக்கு 100% பிடிக்கும். வீடு பிடிச்சிக்கிச்சா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.